முருங்கைக்காய் சதைப்பகுதியை மட்டும் எடுத்து இன்றைக்கி ஒரு கிரேவியாட்டம் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். குக்கரில் இந்த மாதிரி வெட்டி போட்டுக்கோங்க. அளவாக காயை வெட்டி வேக வச்சுக்கோங்க. ஒரே விசிலில் வந்தோடனே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த சதைப்பகுதியை மட்டும் ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்திங்கன்னா வந்துடும். அதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பில்லை எல்லாம் போட்டு தாளிப்பு விடுங்க. ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. அது நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும், கலராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக போட்டு நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் இந்த முருங்கைக்காய் சதையெல்லாம் அதையும் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. அந்த தண்ணியே போதும். முருங்கைக்காய் வேக வச்சுருந்த தண்ணியை, குக்கரில் வச்சுருக்க தண்ணியை கீழே ஊற்ற வேண்டாம். இதில் ஊற்றி நல்லா பரட்டி விடுங்க, நல்லாயிருக்கும். இது சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது இன்னும் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சேன், நல்லா இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் பொரியல் இந்த மாதிரி விதவிதமாக செய்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் செஞ்சேன் இன்றைக்கி, நல்லா இருந்தது.